கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள். அன்பானவர்களே, மழை தூறல் போட்டு கொண்டிருக்கிறது. மழை வந்துடும். மழை வந்துடுறதுக்கு முன்னாடி தான் இந்த கூடாரத்தை சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அன்பானவர்களே, கஷ்டமாக இருக்குது. பெரிய மழை வந்துடாமல் அப்படியே ஆண்டவர் மழையை ஒதுங்கி போக செஞ்சிட்டா நல்லாயிருக்கும். பாருங்க, அந்த பக்கம் மேலே அப்படியே ஓப்பன், அப்படியே இங்கே வர இருக்குது ஓப்பன். பாருங்க, பொருட்கள் நனையும்னு சொல்லி ஏதோ கையில் இருந்த அந்த பழைய டிஜிட்டல் பேனர்களை எடுத்து போட்டு மூடியிருக்கேன். சமையல் டேபிள்லெல்லாம் ப்ளைவுட் தான் போட்டிருக்கேன். ப்ளைவுட்லாம் மழையில் நனைஞ்சின்னா ஒன்றுக்காகாமல் போயிடும். அங்கே அந்த ப்ளைவுட்டெல்லாம் எடுத்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். சரி, கர்த்தர் மழை வராமல், பெரிய மழை வராமல் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். அன்பானவர்களே, வெளியே ஒரு நான் ப்ளைவுட் கதவு நான் கட்டிலில் போட்டு படுத்திருந்தது அது இருக்குது. அது ஃபுல்லாக நனையும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பேனர் பீஸ் இருந்தது, அதை போட்டு மூடி வச்சேன். அப்புறம் முன்னால் அந்த பாக்ஸ் கட்டில் ஒன்று கிடந்து, அது வேண்டாம் எனக்கு, கரையாமெல்லாம் பிடிச்சி இத்து போனது தான் ஒரு சைடில். அதுக்குள்ளே அந்த பாத்திரங்களை வச்சுருக்கேன். நனைஞ்சின்னா அதுவும் இதாயிரும்னு சொல்லி அதுக்கு மேலே அந்த இந்த மாதிரி தகர பீஸ் ரெண்டு பீஸை தூக்கி வச்சிருக்கேன் தூக்கி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, அப்படி மழை தூத்தல் அப்படியே குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். சரி, கர்த்தர் தம்முடைய திரு சித்தத்தை நிறைவேற்றுவார், பாதுகாப்பார். ஆள் கிடைக்கல இதுவரை. நேற்று சாயங்காலம் அந்த குறிப்பிட்ட நபருக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. சரிங்களா, சாயங்காலம் போய் வேறு ஆள் பார்க்கணுன்னு சொல்லி போனேன், பார்க்க முடியலை. இன்றைக்கி போய் பார்க்கணும்.
கர்த்தர் உதவி செய்வார். என்ன செய்யணும்னு நினச்சிருக்காரோ அதான் நடக்கும். நம்ம என்ன தான் தலைகீழ நின்று முயற்சி பண்ணாலும் பரலோகம் என்ன தீர்ப்பா என்ன தீர்மானிச்சிருக்கோ, என்ன திட்டம் வச்சுருக்கோ அதுதான் நடக்கும் அன்பானவர்களே. சரிங்களா? அப்படியே மழை தூத்தல் குறைஞ்சிட்டு கர்த்தர் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். Praise God. Thank you Jesus.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலை சரியாக ஏழு மணி நாற்பது நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த கூடாரத்தை கட்டி எழுப்புவதற்காக வெல்டிங் பண்ணி அந்த முறைப்படி கட்டுவதற்காக காலையிலே போய் ஒரு வெல்டரை போய் பார்க்க போனேன். போய் எல்லாருமே எங்களுக்கு வேலை வேறு வேறு வேலை இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுக்க முடியுமா, மூணு நாள் பொறுக்க முடியுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. நமக்கு நேற்று நைட்டே மழை தூத்தல் போட்டு ஜோமணி ஜோமணி ஆண்டவரே மழை வந்துடாமல் மழை வந்துடாமன்னு சொல்லி அப்படி அதனால் பாதிப்பு இல்லாமல் மழை அப்படி ஒதுங்கி போயிடுச்சு. அதனால தான் நான் அவசரப்படுதேன். அன்பானவர்களே, போய் பார்த்து இல்லை கொஞ்சம் அவசரமாக வந்து பண்ணித்தாங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நான் நீங்கள் போங்க, நான் வந்து பார்க்க வரேன் அப்படின்னு சொன்னார். சரிங்களா? இன்னும் வரக்கான்ல. எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க. யாரை நம்புறதுன்னு தெரில. நானும் கிட்டத்தட்ட நாலஞ்சு பேரை பார்த்துட்டேன். யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி தெரியல. என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் கஷ்டமாக இருக்குது. எதிர்பார்த்துட்ருக்கேன். வந்தாலும் பார்த்துட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னு தெரில. எல்லாத்துக்கும் மேலே கரண்ட்டு பிரச்சனை. பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி ஒரு தோட்டத்துலேருந்து கரண்ட் எடுக்க அவங்க நீங்கள் எடுத்துக்கிடுங்க தாரேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒயர் ஒயருக்கு போய் கேட்டாலும் அவ்வளோ தூரத்துக்கு கரண்ட் வராது அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். சரிங்களா? ஆமாம், எனக்கும் தெரியும், அந்த குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு மேலே போச்சுன்னா கரண்ட்டு சரியாக கிடைக்காது, எர்த்து சரியாக கிடைக்காது. அதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் என்னுடைய வாலிப வயசில் எங்கள் ஊரில் நான் செட் அடிக்க போயிருக்கேன். சரிங்களா? எங்கள் ஊர் மஞ்சவளை தெற்கூரில் இருந்து ஆற்றுக்கு வடக்க. அப்போ அந்த வடக்கூரில் கரண்ட்டு கிடையாது. அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு தெற்கூர்லேருந்து கரண்ட் எடுத்து கொண்டு போகணும் ஆற்றை தாண்டி. அங்கே வந்து கரண்ட் வரவே இல்லை, போகவே இல்லை. அதாவது போதுமான அளவு கிடைக்காது. அந்த கரண்ட்டு ஃபுல் இதில் கிடைக்காது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு என்னெல்லாமோ பண்ணி ஆற்று ஓரத்தில் ஒரு பெரிய கடப்பாறையை நல்லா ஆழமாக நாட்டி அதிலேருந்து நாங்கள் தண்ணி ஊற்றி அதிலேருந்து எருத்து போட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். எனக்கு அது ஞாபகம் இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு கரண்ட்டு சரியாக கிடைக்காது. அந்த பையன் சொன்னதும் கரெக்டு தான். அதனால் அது ப்ராப்ளம். அது மட்டும் இல்லை, அப்படி கரண்ட் எடுத்தாலும் பவர் கட் ஆயிடுச்சுன்னு வைங்க, எல்லாமே ஓஞ்சி எல்லாமே ஓஞ்சிது, நம்பிக்கை இல்லை. ஜெனரேட்டர் தான் எடுக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, எது எடுத்தாலும் இன்றைக்கி வந்து அவர் பார்த்து என்றைக்கு வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ண முடியும். அதனால் இந்த வேலை நடந்தால் தான் உண்மை. சரிங்களா? நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், வீடியோலாம் போடுறேன். இப்போ ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், வேலை நடந்தால் தான் உண்மை, நடந்து முடிஞ்சால் தான் உண்மை. சரிங்களா? அதுவரை யாருடைய வார்த்தையும் நம்பதுக்கு நம்புவதற்கு ஏதுவாக இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, என்ன கஷ்டப்படணுமோ அதெல்லாம் பட்டு தான் ஆகணும், அதெல்லாம் பட்டு தான் ஆகணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, வருவார்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். வந்தால் பார்ப்போம், வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.